Tirunelveli மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையில் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்டு பெறலாம். ஆல்வின், திருநெல்வேலியில வெயிலின் தாக்கம் எந்த அளவுக்கு உள்ளது, பதிவு பண்ணுங்க.
முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு வெயிலினுடைய தாக்கம் கடுமையாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. தற்போது நாம் திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வெயிலினுடைய தாக்கம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தென் மாவட்டங்களில் அதிக அளவு வரலாறு காணாத அளவிற்கு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டது. ஆனால் அதையும் தாண்டி எந்த அளவிற்கு மழை பெய்ததோ அதை விட பன்மடங்கு வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது, வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்து இருக்கிறது. நாம் நிற்கக்கூடிய இந்த சில மணித்துளிகளிலேயே மிகப்பெரிய அளவிற்கு வெப்பத்தினுடைய தாக்கம் இருக்கிறது. பூமியினுடைய வெப்பம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நாம் சந்திப்பு பகுதியில் இருக்கிறோம். காணல் நீர் எல்லாம் சாலைகளில் பார்க்கின்ற போது அந்த காணல் நீர் தென்படக்கூடிய அளவிற்கு வெயிலினுடைய தாக்கம் இருந்து கொண்டிருப்பதை இங்கு நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தவரையில மக்கள் அதிக அளவில் வருகை தருகிறார்கள். திருநெல்வேலி சந்திப்பு பிரதான பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் இருக்கிறது. இங்கு வருகை தரக்கூடிய மக்களுக்கு போதிய அளவில் அந்த நிழற்குடை என்பது இருந்தாலும் கூட அது முறையான அளவிற்கு அது இது போன்ற வெயிலை தாங்கி நிற்கக்கூடிய அளவிற்கு மக்கள் ஏதுவாக அமரக்கூடிய அளவிற்கு இல்லாத ஒரு சூழலும் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. வெயிலினுடைய தாக்கம் கடந்த இரண்டு தினங்களாகவே நூறு டிகிரியை தாண்டி பதிவாகக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு சுற்றுலாவிற்கு வருகை தந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த நபர் ஒருவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார், இப்போ சுற்றுலாவுக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்குது உங்கள் ஊரில் இருக்கும்போது இங்கே திருநெல்வேலியில் வெயில் எப்படி இருக்குது சார்?
வணக்கம். வணக்கம். வணக்கம் சார், என் பேர் சுரேஷுங்க. நான் வந்து திருப்பூர்லேருந்து இங்கே நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அங்கேயோட இங்கே வந்து வெயில் அதிகமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து குற்றாலத்துக்கு போகிறதுக்காக வந்தோம். குற்றாலத்துக்கு தண்ணியே இல்லைன்ட்டாங்க. ரெண்டாவது இங்கே வந்து இப்போ திருச்செந்தூர் போயிட்டோம். திருச்செந்தூரில் எங்களால் இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு வெயில் தாக்கத்தில் எங்களால் இருக்க பிள்ளைங்களை வச்சு இருக்க முடியல. அதனால சூழ்நிலை இப்போ இங்கே வந்து இன்றைக்கி ஊர் கிளம்புறோம். ஆனால் இந்த அளவுக்கு நம்ம ஊரில் வெயில் அடிக்கும் நாங்கள் இந்த வருஷம் நினச்சே பார்க்க வருஷம் வருஷம் வரும் அந்த இந்த மாதிரி வெயிலே கிடையாது. இந்த வருஷம் அதிகபட்சமான வெயிலாக இருக்குது. ரொம்ப வணக்கங்க.
உங்களுக்கு எப்படி இருக்குது வெயில், எப்படி இருக்குது?
வெயில் எப்படி
சரி, கொளுத்து கொளுத்துங்க. ஆ கொளுத்துது வெயில், நல்ல கொளுத்து கொளுத்து கொளுத்துது, வெயிலுக்கு தாங்கவே முடியல. ஆ நான் ஸ்கூல் போயிட்டு வரதுக்குள்ளேயும் வெயில் நல்லா கொளுத்துதுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து வெயில் அப்படியே வெப்பம் சூடாக இருக்கும்போது நீங்கள் எதை அந்த வெப்பத்தை குறைச்சிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள்?
பழ ஜூஸ் குடிப்போம்.
வேறு என்ன வீட்டில் என்னெல்லாம் உங்களுக்கு செஞ்சு சாப்பிடுவீங்க நீங்கள்?
ஜூஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு குடிச்சிட்டு வரும்போதும் கொஞ்சம் பா பாதி இருக்கும், அதையும் குடிச்சுப்போம் வீட்டில் வச்சு.
சரி, உங்களால் வெயிலை தாக்கு பிடிக்க முடியுதா? எப்படி இருக்கு?
முடியுதான்னு?
இது முடியுது.
கடுமையான வெயிலினுடைய தாக்கம் இன்னும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதியிலும் கூட சரி, திருநெல்வேலி மாநகர் மட்டுமல்லாது புறநகர் பகுதிகளிலும் வெயிலினுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் வெயிலினுடைய காரணமாக தென் மாவட்டங்களுக்கு குடிநீர் வழங்கக்கூடிய பிரதான அணைகளினுடைய நீர்மட்டம் மிக வேகமாக குறைந்து வரக்கூடிய ஒரு நிலையையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் தொடர்ந்து இந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்தால் குடிநீர் தட்டுப்பாடு கூட இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இந்த அளவிற்கு வெயில் தாக்கம் அதிகரித்தால் தொடர்ந்து நீர்மட்டங்கள் வெகுவாக குறைந்து வருகிறது. நாளுக்கு நாள் அந்த நீர் குறைவு என்பது அதிகரித்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு நிலையை இங்கு பார்க்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் வெயிலினுடைய தாக்கத்தை மக்கள் பொறுத்து கொள்ளக்கூடிய கூடிய வகையில் அவர்கள் தங்களையே இந்த பயண தூரங்களை எல்லாம் குறைத்து அவர்கள் மீண்டும் தங்களது பயணத்தை துறை பயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு திட்டத்தோடு அவர்கள் பயணமாகி பயணமாகக்கூடிய நிகழ்வையும் இங்கு பார்க்க முடிகிறது.
முழுமையான விவரங்களையும் அங்குள்ள காட்சிகளையும் பதிவு பண்ணதுக்கு நன்றி ஆல்வின்.